மக்களே, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அப்படி என்னதான் நடக்குது அப்படிங்கிறத இப்போ வரைக்குமே புரிஞ்சிக்கவே முடியல. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, twenty four bar seven live பார்க்கக்கூடிய ஆட்களுக்கே ஒரு விஷயம் வந்து புரியல. ஏன்னா பிரஜன் அவர்களும் சாண்ட்ரா அவர்களும் பிக் பாஸ் கிட்ட வந்து பேசியிருக்காங்க கன்ஃபெஷன் ரூமுக்கு போயிட்டு. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் கூட வந்து பண்ணல, லைவ்லேயே வந்து பண்ணல. அப்படின்ற போது அப்படி என்ன தான் நீங்கள் வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பீங்க, அப்படி என்ன தான் நீங்கள் வந்து சொல்லியிருப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வருது. பட் அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவ்யா அவர்கள் போட்டு உடச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றியும், இன்னொரு பக்கம் அரோரா மற்றும் நம்மளுடைய பார்வதியோட பிரச்சனை இன்னும் வெகுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனையாக வந்து போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அமித் அவர்கள் பார்வதி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அட்வைஸ் என்ன, அன்பு கேங் என்ன, அன்பு கேங் என்ன மாதிரிலாம் செயல்படுது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு போட போட்டு உடச்சிருக்காப்புல. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோ கூட வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரஜன் மற்றும் சாண்ட்ரா. ஸோ லாஸ்ட் வீக்ல இவங்க பண்ண வேலைக்கு செம்ம அடி அடிச்சு விட்டாப்புல நம்மளுடைய விஜய் சேதுபதி. ரோஸ்ட்னா ரோஸ்ட்டு, வறுவல்னா வறுவல், அடினா அடி, இடினா இடி அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொழந்து எடுத்திருப்பாப்புல. என்னதான் பிரஜன் அவர்கள் வந்து வாக்குவாதத்தை பண்ணிட்டே வந்திருந்தாலும் கூட ஒரு தடவை கூட ஓகே நான் பண்ணது தப்பு தான், சாரிப்பா என்னை மன்னிச்சுக்கோங்க, எப்ஜே நான் அப்படி பேசுனது தப்பு தான் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல கூட அவர் சாரியும் சொல்லலை. அதே போல் தன்னுடைய தப்பை வந்து உணரவே இல்லை. ஆமாம் சார் நான் சொன்னேன் சார், ஆமாம் சார் நான் சொன்னேன் சார் அப்படிங்கிறத மட்டும் தான் அக்செப்ட் பண்ணிக்கிறாரே தவிர, அதாவது அவர் என்ன பண்ணாரோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. ஆனால் அது என்ன மாதிரியான விளைவுகளை வந்து ஏற்படுத்தியிருக்கு, ஸோ அதனால் அவங்களோட ஃபேமிலிக்கு என்ன பாதிப்பு வந்து வந்திருக்கும் அப்படின்றத பற்றி அவர் யோசிக்கவும் இல்லை, கவலைப்படவும் இல்லை, சாரியும் கேட்கவே இல்லை. ஸோ இதனை தொடர்ந்து நேற்று எவிக்ஷன் வேறு வந்து நடந்தது இல்லையா? ஸோ அந்த எவிக்ஷனில் நம்ம பிரஜன் அவர்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டான்சர் ஜோனில் வந்து இருந்தார். ஸோ அவரையும் ஒரு காரில் வந்து ஏற்றி அனுப்பிச்சாங்க. அந்த நேரத்தில் சாண்ட்ரா வந்து பயங்கரமாக அழுகையாக அழுந்து ஒரு மாதிரி சரியான ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து எமோஷனல்ஸ் எல்லாம் வந்து கொட்டியிருப்பாங்க. அதை நான் ட்ராமா அப்படின்னு வந்து சொல்லி கொச்சப்படுத்த விரும்பல. But anyhow all in the game அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ட்ராமாவோ இல்லை ரியலாவோ அவங்க அழுதாங்களோ என்ன வேணா இருக்கட்டும், okay. But end of the day this is a game, okay. அங்கே என்ன யார் எது பண்ணாலும் அது ரியலா இல்லை பொய்யா அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காலங்களுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ அந்த விதத்தில் சாண்ட்ரா பயங்கரமாக அழுது, மறுபடியும் பிரஜன் உள்ளர வந்து கட்டி பிடிச்சி கீழே வந்து மயக்கம் போட்டு விழுந்து இவ்வளோ ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடந்தது. ஸோ அதுக்கப்புறம் திவ்யா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரஜன் மற்றும் சாண்ட்ரா அவர்கள் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கிட்டு வந்து இருந்துட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க எதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் அவர்கள் கிட்ட இவங்க போய், அதுவும் ரெண்டு பேராக போய் கன்ஃபெஷன் ரூமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசியிருக்காங்க. ஸோ அப்படி என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, அண்ட் பிரஜன் அவர்களும் சில வார்த்தைகளை வந்து விட்டுருக்காப்ல. ஸோ ஆக்சுவலாக எனக்கு என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, எப்பவுமே கன்ஃபெஷன் ரூமுக்கு போகிறாங்க அப்படின்னா கம்பல்சரி இந்த லைவ்லையோ இல்லை எபிசோட்லேயோ வந்து காட்டுவாங்க. ஓகே, அட்லீஸ்ட் அவங்க என்ன பேசுகிறாங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றத வந்து முழுமையாக காட்டலாம் கூட இவங்க கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து போயிருக்காங்க, சம்திங் அங்கே ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்றது வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, அந்த மாதிரி தெரியப்படுத்தியிருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு சின்ன கிளிப்பானா ஒரு ஒரு அஞ்சு செகண்டுக்கு இல்லை ஒரு பத்து செகண்டுக்காவது வந்து போட்டிருப்பாங்க. But for the first time வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரஜன் மற்றும் சாண்ட்ரா அவர்கள் இருவரும் சேர்ந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து போயிருக்காங்க. பிக் பாஸ் கிட்ட வந்து பேசியிருக்காங்க.
ஆனால் ஆனால் அதை பற்றி எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிளிப் கூட வந்து வெளியே வரல. லைவ்லேயே வரலன்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ரெண்டு பேரையும் ஹெவியாக ரோஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு ஒரு ஹிண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்களா, இல்லை வந்து இவங்க ரெண்டு பேருமே கேட்டு நாங்கள் எப்படி கேம் விளையாடுறது, ரெண்டு பேராக விளையாடிட்டு இருக்கோம், இது சரி வருமா வராதா அப்படின்னு சொல்லி இவங்களாம் யோசித்து பிக் பாஸ் கிட்ட கேட்டு ரெக்வஸ்ட் பண்ணாங்களா அப்படின்றதெல்லாம் தாண்டி பிக் பாஸ் அவர்கள் தரமான ஒரு அட்வைஸை வந்து கொடுத்துருக்காப்புல. ஆக்சுவலாக நீங்கள் இதெல்லாம் தான் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அண்ட் இதெல்லாம் வந்து வெளியே இப்படியெல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் அந்த டேமேஜ் கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு பேரும் வந்து கப்புலாக தான் கேம் விளையாடுறதுக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் கப்புலாகவும் விளையாடலாம், இண்டிவிஜுவலாகவும் விளையாடலாம். ஸோ அப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றதுனால தான் நாங்கள் உள்ளரே ரெண்டு பேரையும் வந்து விட்டுருக்கோம், அதுவும் கப்புலாக வந்து விட்டுருக்கோம். ஸோ அதனால் பார்த்து பண்ணுங்கம்மா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களோட கேம் நல்லா தான் வந்து இருக்குது, இதை சரியாக டியூன் பண்ணிக்கோங்க, வார்த்தைகளை பார்த்து விடுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அட்வைஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவ்யா கிட்ட வந்து சாண்ட்ரா மற்றும் பிரஜன் அவர்கள்கிட்ட பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா வெளி வருது. ஓகே, லைவ்ல வராத ஒரு விஷயத்த இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது வந்து வெளி வருது. அப்போது திவ்யா வந்து சொல்கிறாங்க, என்னென்ன நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளர போகும்போதே எனக்கு வந்து தெரியும், கன்ஃபெஷன் ரூமுக்கு போகும்போது கண்டிப்பாக பிக் பாஸ் அவர்கள் ஒரு தரமான அட்வைஸ் வந்து கொடுத்துருப்பாரு அப்படின்றத நான் நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் வெளியே வரும்போதே பயங்கர பிரைட்டாக வந்து வந்தீங்க, எல்லாரும் ஒரு மாதிரி மனசெல்லாம் பாரத்தை கூட்டிகிட்டு வெளியே வந்த மாதிரி வந்துட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் இதுக்கப்புறம் உங்களுடைய கேம் வந்து சூப்பராக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி திவ்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம பிரஜன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆமாம் நான் அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் என்னுடைய மைண்டே வந்து கிளியராக வந்து இருக்குது, நான் என்ன பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வந்து இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சாண்ட்ராவும் ஆமாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து திவ்யா அவர்கள் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சொல்கிறாங்க, பிக் பாஸ் அவர்கள் உங்களுக்கு ஒரு பத்து பாயிண்ட் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதில் ஒன்பது பாயிண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக நீங்கள் இந்த கேம் வந்து விளையாடுறதுக்காக தான் வந்து இருக்கும். ஸோ அதை நீங்கள் கரெக்டான வேல வந்து எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒன்பது பாயிண்ட்லாம் கிடையாதுமா, பத்துக்கு பத்து பாயிண்ட்டு பக்காவாக தான் வந்து சொன்னாப்புல பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி பிரஜன் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அது என்ன பாயிண்ட்டு, இல்லை இவங்களுக்கு பர்சனலாகவே அட்வைஸ் கொடுக்கப்பட்டதா, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் வந்து இன்னும் ஒரு நல்ல கரெக்டான ஒரு இடத்துல தான் வந்து இருந்துட்டு இருக்கீங்க, ஸோ அதனால் நீங்கள் வந்து அடித்து விளையாடுங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டதா, இல்லை வந்து பிரஜன் அண்ட் சாண்ட்ராவை பிடிச்சி திட்டி விட்டாரா அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே வந்து தெரியல. ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு மர்மமாக வந்து இருந்துட்டுருக்கு. அண்ட் லைவ்லேயே கட்டி தூக்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஏதோ ஒரு சம்திங் வந்து இருக்குது. பிக் பாஸ் அவர்கள் ஸ்பெஷலாக ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்துருக்காரு. மேபி விஜய் சேதுபதியோடைய ரிக்வஸ்ட்டாக கூட வந்து இருக்கலாம், என் மச்சாம்பா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கப்பா, அவனுக்கு கொஞ்சம் சொல்லி புரிய வைங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்திருக்கலாம். பட் பார்ப்போம் இது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நாளடைவில் அது வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் அமித் அண்டு பார்வதி இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. யாரை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அன்பு கேங்கை பற்றி வந்து பேசிட்டு இருக்காரு. அமித் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சைலண்டான ஒரு ஆள், ஜென்டில்மேன் அப்படின்றதெல்லாம் நமக்கு வந்து தெரியும். ஆக்சுவலாக இந்த கேமுக்கு அவர் சூட்டபுளாக இருக்காரா இல்லையா அப்படின்றதே ஒரு பெரிய கேள்வியாக வந்து இருந்தது. பட் அவர் வந்து சூட்டபுளாக இருக்காரு அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பார்வதி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பார்வதி வந்து கேட்குறாங்க, இந்த அன்பு கேங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அமித் வந்து சொல்கிறாப்புல, அன்பு கேங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கர சப்போர்ட்டிவாக வந்து இருந்துட்டு இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ வந்து விட்டு கொடுத்து வந்து போகிறாங்க, அன்பில் வந்து அவ்வளோ பயங்கரமாக வந்து இருக்காங்க. ஆனால் ஒரு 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 கேம் அப்படின்னு சொல்லி வரும்போது இண்டிவிஜுவலாக தான் வந்து ப்ளே பண்ணுறாங்க.
ஸோ அதுக்காக அவங்க வந்து எல்லாரும் உட்காந்து பேசி அதுக்கப்புறம் இவங்களை போய் நீங்கள் அடிங்க, இவங்களை போய் நீங்கள் நாமினேட் பண்ணுங்கள், இவங்களை போய் அதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏவி விடுற வேலையெல்லாம் அவங்க வந்து பண்ணுறது கிடையாது. ஸோ அவங்கக்கிட்ட ஒரு நல்ல பாண்டிங் வந்து இருக்குது. அந்த பாண்டிங்கை வந்து ரொம்ப அழகாக வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக அந்த அன்பு செலுத்துறது, மற்றவங்களுக்கு ஒன்று அப்படின்னா அவங்க போய் நிற்கிறது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம அவங்கக்கிட்ட அடிச்சிக்கவே முடியாது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. But end of the day எல்லாரை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது, அப்புறம் ஒரே ஆளை டார்கெட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் ஒரு விமர்சனம் அவங்க மேலே வைக்கப்படுது இல்லையா? ஸோ அந்த ஒரு விமர்சனத்தை வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே அவங்க பண்ணதில்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அமித் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. பட் விஜய் பார்வதி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அது சரி ஓகே அதெல்லாம் ஓகேண்ணே, ஆனால் என்னை மட்டும் ஏன்னா எல்லாருமே டார்கெட் பண்ணுறாங்க, அதுவும் குறிப்பாக வந்து அன்பு கேங்கில் இருந்து அப்படின்னு சொல்லும்போது அது வந்து எனக்கு தெரியாதுமா, உன்னை வந்து டார்கெட் பண்ணுறதுக்கு நிறைய ரீசன்ஸ் வந்து இருக்கலாம், ஏன்னா நீ பண்ணுற வேலைகளும் அப்படி தான் வந்து இருந்துட்டுருக்கு. ஸோ இப்போ விக்ரம் கிட்ட கூட வந்து நீ ஒரு சாரி சொல்லணும் அப்படின்னு நீ சொல்லியிருந்த, ஓகே, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரியான கேம் பிளே வந்து தொடங்கும், அது நீயே வந்து சொல்லியிருக்க. ஸோ இந்த வாரம் ஒரு மாதிரியான கேம், அடுத்த வாரம் வேற ஒரு மாதிரியான ஒரு கேம் வந்து நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக் பண்ணி விளையாடுறீங்க, கரெக்டு தானே? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களும் அந்த மாதிரி தான் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. பட் என்னை பொறுத்தவரையிலையும் அவங்க குரூப்பாக வந்து இருக்காங்க. எதுக்காக இருக்காங்கன்னா அந்த அன்பை செலுத்துறது, கிவ் அண்ட் டேக் வந்து பண்ணிக்கிறது, ஒரு ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறது, ஒன்று ஒருத்தருக்கு ஒன்று அப்படின்னா போய் போகிறது வர்றது, ஸோ இந்த மாதிரி வேலைகளில் வேணால் ஈடுபடுறாங்களே தவிர மற்றபடிக்கு இந்த கேம் அஃபெக்ட் பண்ணுற மாதிரி அவங்க பெருசாக எதுவுமே பண்ணதில்லை அப்படின்னு சொல்லி அமித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் நீ கூட சில தவறுகள் வந்து பண்ணுற, அது என்ன அப்படின்னா விக்ரம் கிட்ட நீ வந்து பொதுவாக ஒரு சாரி கேட்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன், எல்லாரும் முன்னாடியே ஒரு சாரி கேட்குறேன்னு வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் ஏன் நீ இது வரைக்கும் அதை கேட்கவே இல்லை, அது உன்னுடைய கிரெடிட்குள்ளேயே வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, இல்லைண்ணா நான் கேட்கணும்லாம் நினச்சேன், ஆனால் அது வரமாட்டேந்தனே, என்னென்ன பண்ணுறது அப்படின்னும் போது, இல்லை இல்லை உனக்கு கேட்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா எல்லாரும் கூப்பிட்டு நிப்பாட்டி நம்ம திவா சாரி நம்ம விக்ரம் கிட்ட நீங்கள் வந்து சாரி கேட்டுருங்க, ஸோ நீங்கள் அதை வந்து பெண்டிங் வந்து வைக்காதீங்க, அப்படி நீங்கள் பெண்டிங் வைக்கும்போது அது கேரி ஓவர் வந்து ஆகும், ஸோ அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அமித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு வந்து அட்வைஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் வந்து வச்சுக்கலாம். பட் அமித் கிட்ட இருந்து நம்மக்கிட்ட ஒரு முரண்பாடுகள் வந்து இருக்குது. ஏன்னா அன்பு கேங் வந்து பெருசாக ஸ்ட்ராட்டஜிக்கலாக பிளான் பண்ணுறதில்ல, அவங்க வந்து ஒரு ஆளை வந்து டார்கெட் பண்ணுறதில்ல அப்படின்றதெல்லாம் அதாவது மொத்தமாக உட்காந்து பண்ணுறதில்ல. ஆனால் ஒரு ஆள் வந்து ஒரு ஆளை பண்ணிட்டாங்க அப்படின்னா மொத்த பேரும் அந்த ஆளையே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாமினேட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை டார்கெட் பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து இன்விசிபிளாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் அவங்களோட ஸ்ட்ரென்த்தனாக நான் வந்து பார்க்குறேன். ஓகே, ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அரோரா மற்றும் கமருதீன் இவங்களுடைய பிரச்சனை வந்து தீரவே தீராது போல. எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரோரா மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. கமருதீன் மறுபடியும் அரோரா கிட்ட வந்து ரிக்வஸ்ட் பண்ணுறாரு, ஏன் நீ அவங்ககிட்ட பேச மாட்டேங்கிற, நான் போய் பேசலான்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லும்போது, டே எப்பா உன் ஆள் ஓகே நீ போய் பேசுறதுனா பேசிக்கோ, ஆனால் என்கிட்ட நீ வந்து பேசாத. ஏன் அப்படின்னா அவளுடைய அதாவது அவனுக்கு அவளுக்கு ஒரு ஆளாக நீ இருந்து நீ என்கிட்ட பேச வர அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து பேசவே மாட்டேன். ஏன்னா அவள் ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கக்கூடிய ஒரு ஆள், எப்போ என்ன நேரத்தில் என்னத்தை பண்ணுவான் அப்படின்றதே நமக்கு வந்து தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் வந்து பார்வதி, என்னால் வந்து அவளை ஏற்றுக்கவே முடியாது, தயவு செய்து என்னை விட்டுரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு கமருதீன் வந்து என்னாடி இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
ஆமாப்பா, நாளைக்கே உன் மேலே தப்பான ஒரு அக்யூசேஷன் கூட வைக்கலாம், என் மேலே வைக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து நான் பண்ணவே மாட்டேன், எனக்கு வேண்டாவே வேண்டாம் அப்படின்றதுல அரோரா வந்து குறியாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இது எங்கே போய் முடியுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பட் அரோராவுடைய எண்ணம் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கரெக்டாக தான் வந்திருக்கு. கமருதீனை வந்து பார்வதி கிட்ட சேர்த்தக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப குறியாக வந்திருக்காங்க. அதுக்கான ரீசனும் வந்து இருக்குது. நேற்று எபிசோடை பற்றி ரிவ்யூவில் வந்து நான் சொல்லியிருக்கேன், அது என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக போய் பாருங்கள். ஓகே கைஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டோட நைட்டாக நடந்த சில விஷயங்கள். ஸோ இதை பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன், அதான் சொல்லிட்டேன். ஓகே கைஸ், இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். அன்டில் then bye from அதை. நன்றி, வணக்கம்.